அவர் வரும் நாளினில் என்னை கரமசைத்து அன்பாய் கூப்பிட்டு சேர்த்து கொள்வார். அவர் சமூகமதில் அங்கே அவருடனே ஆடி பாடியே மகிழ்ந்திடுவேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமான நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்னாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு. மத்தேயு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பனிரெண்டு சீஷர்களில் ஒருவராயிருந்தார். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஜீவியத்தை தன் பகுதியிலே சகல மனுஷ ஜாதிக்காக வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் காரணத்தை சொல்வதற்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை ஆபிரகாமின் தேவன் என்று சொல்லியிருக்கிறார். ஆபிரகாம் யார்? தேவன் ஆபிரகாமை பாபிலோனிலிருந்து தன் ஜனத்தினிடத்திலிருந்து வெளியே வரும்படி கட்டளையிட்டார். இன்னும் அவரை காணாத தேசத்திற்கு போகும்படி சொன்னார். ஆபிரகாம் எந்த ஒரு கேள்வியும் கேட்காமல் தேவனுடைய கட்டளையை கை கொண்டார். தேவன் ஆபிரகாமின் விசுவாசத்தை அவருக்கு நீதியாய் எண்ணினார். யாரெல்லாம் தேவன் மேல் விசுவாசம் கொள்கிறார்களோ அவர்களின் விசுவாசத்தை ஆபிரகாமின் விசுவாசத்திற்கு ஒப்பிட்டு ஏற்றுக்கொள்கிறார். அவர்கள் ஆபிரகாமின் விசுவாசத்தின் வழிகளிலே நடக்கிறார்கள். இன்னும் ஆபிரகாம் அவர்களுக்கு ஒரு விசுவாசத்தின் முன் உதாரணமாக இருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் விசுவாசம் வைக்கிற எல்லா ஒரு மனிதனும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கும் விசுவாசத்தின் மூலம் தேவ பிள்ளை என்று அழைக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் கிறிஸ்துவை அறிந்து கொண்டும் இருக்கிறார்கள். நீங்களும் கிறிஸ்துவை உடையவர்களாய் இருந்தால் ஆபிரகாமின் வம்சமும் உடன்படிக்கையின்படி கிறிஸ்துவின் உடன் பங்காளிகளாக மாறிவிடுகிறீர்கள்.